எனது உயிரினும் மேலான ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தமிழக அரசு கவனத்திற்காகவும் தமிழ்நாடு மின்சார வாரிய தலைமையுடைய கவனத்திற்காகவும் அவருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக நடத்தக்கூடிய இந்த முப்பது தொழிலாளிய போராட்டத்தில் இன்றைய ஐயன் விஷயம் ஒப்பந்த தொழிலாளர்களுடைய முன்னேற்ற சங்கமும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் தமிழக அரசர்களுடைய காடுகளுக்கு விட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு அந்நிருத்தி எங்களுடைய முழு ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம் ஒப்பந்த தொழிலாளர்கள் பல ஆயிரக்கணக்கான ஒப்பந்த தொழிலாளர்கள் பத்து ஆண்டுகள் பதினெட்டு ஆண்டுகள் பணி செய்து கொண்டு கூடிய தொழிலாளர்கள் அனைவரையும் இன்று பணி நடந்தம் செய்யாமல் காலதாமகன் செய்வதோடு அவர்களை ஏமாற்றி வருகிறது என்று சொல்லுகிறோம் ஏன் என்று சொன்னால் தானே பகல் என்று சொன்னால் வாரணா பகல் என்று சொன்னால் ஒப்பந்த அவருடைய பணி இல்லை என்று சொன்னால் அங்கே எந்த வேலையும் நடக்காது அந்த அளவிற்கு புகழ் வரும்போது ஒப்பந்த தொழிலாளர்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் அதன் பின்னால் கருவேப்பிள்ளை போன்று அவர்களை பயன்படுத்திவிட்டு அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை கொண்டிருக்கிறது இந்த நிர்வாகம் ஆகவே நாங்கள் ஒப்பந்த தொழிலாளர்கள் ஆண்டுகளாக செய்து கொண்ட ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை அரசனுடைய கவரத்தை ஈர்ப்பதற்காக நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக அரசானது தனது தேர்தல் வாக்குறுதியாக நூத்தி ஐம்பத்தி மூணாவது அரிசையில் ஒப்பந்த தொழிலாளருக்கு பணிதர்த்தனம் செய்வதற்கு நிச்சயம் நாங்கள் உதவிடுவோம் என்று சொல்லி தேர்தல் வாக்குறுதியை அளித்துள்ளார்கள் ஆகவே நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால் தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று சொல்லி உறுதி அளித்துள்ளார்கள் சட்டமன்றத்திலும் பேசியுள்ளார்கள் ஆகவே முதலமைச்சருடைய கவனத்தை பல முறை நாங்கள் இயற்கை வகையில் மனுக்கள் கொடுத்திருந்தாலும் பேச்சுவார்த்தை பல முறை மின்சார வாரிய நிர்வாகத்தில் நடத்தி கொடுத்தாலும் இதுவரை இது பணி இந்த வேலையை செய்யவில்லை பணி நிரந்தரம் செய்யவில்லை என்பதை நாங்கள் மிக வருத்தத்தோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம் ஆகவே அந்த ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு நீங்கள் இந்தியாவிலே இந்தியாவிலேயே வேலை செய்யக்கூடிய அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அரசுக்கும் நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம் மின்சார வாரிய தலைமைக்கும் நாங்கள் இந்த கோரிக்கை விடுக்கின்றோம் ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தமிழ்நாடு முழுமையிடமும் இருந்து வந்திருக்கின்றார்கள் ஆகவே தமிழ்நாடு முழுமையாக வந்திருக்கக்கூடிய அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் அவளுடைய வாழ்வாதாரத்தை வாழ்வாதாரத்தை தருவி அவளுக்கு பணிபாதலும் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி இன்று மாலை வரை இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும் என்று சொல்கிறோம் அது அதற்கு அரசிடம் இருந்தோ மின்சார வாரிய இருந்த தகையில் வந்தோம் என்று சொன்னால் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் என்பதையும் வாரிய நிர்வாகத்துக்குள்ள நாங்கள் தெரிவித்துக் கொள்ள தலைமைப்பட்டுள்ளோம் ஆகவே ஒப்பந்த தொழிலாளர் பணிநாதம் என்பது வாழ்க்கையினுடைய முக்கியமான கட்டம் ஆகவே இந்த மின்சார வாரிய நிர்வாகத்திற்கு ஒப்பந்த தொழிலாளர் இல்லை என்று சொன்னால் அவர்கள் தான் எலும்பாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொரு மின்சார வாரிய வாரியாளர்கள் உதவி தொழிலாளர் கேட்டோம் என்று சொன்னால் ஒப்பந்த தொழிலாளரே இல்லை என்று சொல்லுவார்கள் ஆனால் ஒப்பந்த தொழிலாளர் வேலைக்கு பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதால் உண்மையான நிதர்சனமான உண்மை ஆகவே ஒப்பந்த தொழிலாளர்களை இனிமேல் ஏமாற்றாமல் அவர்களை பணிநோக்கம் செய்வதற்கு இந்த அரசின் நிர்வாகமும் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் வாயிலாக கேட்டுக் கொள்ள விரும்புகிறோம் ஐயாயிரம் பேர் இருக்காங்க இப்ப சம்பளம் நூறு ரூபாய் இரண்டு ரூபாய் கொடுக்குறாங்க போன பீரியடியும் இல்ல ஆமா பண்ணோம் பண்ணோம் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் இந்த கோரிக்கையை அரசனுடைய கவனத்திற்கும் மின்சார வாரிய தலைமைக்கும் நாங்கள் எடுத்துச் செல்ல விரும்புகிறோம் அதை நாங்கள் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தினோம் எந்தவித பயனும் இல்லாததால் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கிறது அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் இதன் வாயிலாக தலைமைக்கு நாங்கள் இந்த கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வர இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பிறந்த அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதாக வாக்குறுதி தந்துள்ளார் அது அவரும் வருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்